ஹரியானா மாநிலம் குருகிராம சேர்ந்த டென்னிஸ் வீராங்கனை ராதிகா யாதவ் அவருடைய தந்தையால சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்துல அந்த காரணத்தை பத்தி காவல்துறையினர் இப்போ தகவல் தெரிவிச்சிருக்காங்க. ஹரியானா மாநிலம் குருகிராம சேர்ந்தவங்க தான் டென்னிஸ் வீராங்கனை ராதிகா யாதவ். இவங்க மாநில அளவிலான போட்டிகளை விளையாடி இருக்காங்க. இவங்க குடும்பத்தினரோட குருகிராம்ல இருக்கிற செக்டார் பிப்டி செவன் அப்படின்ற பகுதியில வசித்து வந்த நிலையில வியாழக்கிழமை அவருடைய தந்தையால சுட்டு கொலை செய்யப்பட்டாங்க. நாற்பத்தி ஒன்பது வயதாகிற தீபக் யாதவ் தன்னுடைய உரிமம் பெற்ற துப்பாக்கியால தன் மகளான ராதிகாவை சுட்டத்துல மூன்று குண்டுகள் அவங்க உடல்ல பாஞ்சு சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்காங்க. இது சம்பந்தமா காவல்துறையினர் விசாரணை நடத்தி இப்போ தீபக் யாதவ கைது பண்ணியிருக்காங்க. இதற்கான காரணம் என்னன்னு சொல்லப்படுதுன்னா, ராதிகா யாதவ் சொந்தமா டென்னிஸ் பயிற்சி மையம் நடத்தி வந்திருக்காங்க. இது அவங்களுடைய அப்பாவுக்கு பிடிக்கல. இது தொடர்பா மட்டும் இல்லாம ராதிகா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுவது தொடர்பாவும் ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதாவது ராதிகா டென்னிஸ் பயிற்சி மேற்கொள்ள தீபக் சுமார் ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் செலவிட்டிருக்காரு. ஆனா ரீசெண்டா ராதிகாவுக்கு ஏற்பட்ட காயத்தால அவங்க டென்னிஸ் விளையாடாம இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்ஸ்டாகிராம்ல தொடர்ந்து ரீல்ஸ் வீடியோக்களை எடுத்து அப்லோட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதனால குடும்ப கௌரவம் பாதிக்கப்படும் அப்படின்னு நினைச்ச தீபக் தன்னுடைய மகளை கண்டிச்சிருக்காரு. ஆனா அப்பா சொல்றதை கேட்காம தொடர்ந்து இன்ஸ்டாவில ரீல்ஸ அப்லோட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க ராதிகா யாதவ். இது தொடர்பா நேரிட்ட வாக்குவாதத்தின் போதுதான் தீபக் தன்னுடைய கை துப்பாக்கியை எடுத்துட்டு வந்து தன் மகளை சுட்டு கொலை செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. சம்பவம் நடந்தப்போ ராதிகாவுடைய தாய் மற்றும் அண்ணன் ரெண்டு பேருமே வீட்டுலதான் இருந்திருக்காங்க. அவங்க தான் ராதிகாவை மருத்துவமனைக்கும் கொண்டு போயிருக்காங்க. இப்போ இந்த சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்க நிலையில டென்னிஸ் விளையாட்டுல வளர்ந்து வரும் நட்சத்திரமா ராதிகா இருந்திருக்காங்க. டென்னிஸ் தர வரிசையில நூத்தி பதிமூணாவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. ஹரியானா மாநில அளவுல இரட்டையர் அணில நான்காவது இடத்துலயும் இருந்திருக்காங்க. ஆனா இப்போ இந்த சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
Flix nine <laughs> உங்க கையால ஓபன் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ, thank you. Flix nine O T T வந்து என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
O T T.
நல்லா வரட்டும், நல்ல படங்கள் வரட்டும், பெரிய லெவலில் வரட்டும், நான் வாழ்த்து.
Thanks a lot.
Thank you, thank you.
மிக்க நன்றி.